தீபஜோதியே அருணசிவா, திருவருள் புரிவாய் அருணசிவா, பாவம் நீக்கிடும் அருணசிவா, பரமேஸ்வரனே அருணசிவா. தீபஜோதியே அருணசிவா, திருவருள் புரிவாய் அருணசிவா, பாவம் நீக்கிடும் அருணசிவா, பரமேஸ்வரனே அருணசிவா. மங்களம் வாழ்வில் தருபவனே மாதேஸ்வரனே அருணசிவா, சங்கடம் யாவும் தீர்ப்பவனே தாழ்பணிந்தோமே அருணசிவா. கைலை வாசா காத்திட வேண்டும் உயிரின் உயிரே உன் புகழ் சொல்வோம். மங்களம் வாழ்வில் தருபவனே மாதேஸ்வரனே அருணசிவா, சங்கடம் யாவும் தீர்ப்பவனே தாழ்பணிந்தோமே அருணசிவா. தீபஜோதியே திருவருள் புரிவாய், பாவம் நீக்கிடும்.